வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப அழகா காரடையான் நோன்பு கொண்டாடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு திருமணமான பெண்களும் தான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த நோன்பை கொண்டாடுறாங்க. ஏன் திருமணமாகாத கன்னி பெண்களுக்கும் இந்த நோன்பு கொண்டாடுறது ரொம்ப விசேஷம். இத காமாட்சி விரதம், கௌரி விரதம் இப்படின்லாம் சொல்லுவாங்க. உருகாத வெண்ணையும் ஓரடையும் உனக்கு நான் நோற்றேன், என் கணவர் ஒருபோதும் என்னை விட்டு பிரியாதிருக்க ஒரு வரம் தர வேண்டும் தாயே அப்படின்னு சொல்லி நம்ம மஞ்சச்சரடு எடுத்து கட்டிப்போம். அப்படி ஒரு விசேஷமான நாள் இந்த நாள். ஒரு முறை ஒரு ஜோசியக்காரன் என்ன பண்ணானா, ராஜாவை பார்க்க போனானா. ராஜாவை பார்த்து ஜோசியம் சொன்னான், உன் அந்த புறத்தை அலங்கரிக்கிற ஏழு ராணியில ஒரு ராணி இன்னும் ஏழு நாள்ல செத்துருவா அப்படின்னு சொன்னான். சொன்ன மாதிரியே நடந்தது. உடனே ராஜாவுக்கு பயம் வந்துட்டுது. இவனை இப்படியே விட்டோம்னா நம்ம கதையை முடிச்சிருவான், அதுக்கு முன்னாடி நம்ம அவன் கதையை முடிச்சிருவோம்னு சொல்லி திட்டம் போட்டு தூதுவர்களை அனுப்பி இந்த ஜோசியக்காரனை கூட்டு வர சொன்னாரு. கூட்டு வந்து மாளிகையினுடைய உச்சிக்கு கூட்டு போய் கொண்டு போய் தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தோட மாளிகையினுடைய உச்சிக்கு வர சொன்னாரு. ஜோசியக்காரன் இல்லையா, போகும்போதே சுதாரிச்சுட்டான், ஆஹா நமக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு. போன உடனே ராஜா கேட்டாரு, எல்லாருக்கும் நாள் குறிக்கிறல்ல நீ, ஓ நாள் என்னைக்குன்னு உனக்கு தெரியுமா, நீ எத்தனை நாள் உசுரோட இருப்பேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. உடனே ஜோசியக்காரன் சொன்னா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கய்யா, ஆனா ஒண்ணு, நான் செத்து மூணாவது நாள் நீங்க செத்துருவீங்க அப்படின்னா. அவ்வளவுதான். அன்னில இருந்து அவனுக்கு ஏகபோக மரியாதை. தன்னுடைய பேச்சு சாமர்த்தியத்தால தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டான் அந்த ஜோசியக்காரன். அதே மாதிரிதான் சாவித்ரி தன்னுடைய பேச்சு சாமர்த்தியத்தால யமதர்மன் கிட்ட இருந்து தன்னுடைய கணவன் சத்தியவான மீட்டா மூணு வரத்தை கேட்டு அப்படின்னா அவ்வளவு சிறப்புக்குரிய அந்த சாவித்ரி காட்டுல தவம் இருந்து அம்பாளை நினைச்சு கார அரிசியில அடை பண்ணி இந்த காரடையான் நோம்ப அனுஷ்டிச்சதுனால கிடைச்ச பலன் சாவித்திரிக்கு உண்டு. அதனால ஒவ்வொரு பெண்களுக்குமே இந்த காரடையான் நோன்பு கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். நீங்களும் உங்க வீட்டுல சிறப்பா காரடையான் நோன்பு கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.